அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். 24 மணி நேர பயணம், 200 நபர்கள், ஒரே விமானம். அந்த விமானத்திற்குள் ஒரு கழிப்பறை மட்டுமே இருக்கிறது. ஏன் இப்படி ஒரு பயணம்? இதுவும் இல்லாம ஒரு நபருக்கு 4 லட்சம் ரூபாய் செலவு செய்து அந்த ராணுவ விமானத்தில் அனுப்பி வைப்பதற்கான காரணம் தான் என்ன? இல்ல இதை வந்து பிசினஸ் கிளாஸ் விமானத்துல வந்தா கூட 4 லட்சம் ரூபாய் ஆகாது. நார்மலா வந்தாங்கன்னா ஒரு 1 லட்சம் ரூபாயில யூஎஸ்ல இருந்து இங்க வந்துடலாம். ஒரு உலகத்தின் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு வரக்கூடிய பிரயாணம் ஒன்று இருக்கிறது. உண்மைதான் இது. இடையில் வரக்கூடிய பகுதி ஜெர்மன்ல போயிட்டு ஃபியூல் ரீஃபில் பண்ணிட்டு தான் வரணும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த விமானத்தில் முழுவதும் பிடித்திருக்கக்கூடிய அந்த ஃபியூல் வந்து இந்தியா வருவது வரை இருக்காது. இதுதான் விஷயம். இதுல எதற்காக ஒரு நபருக்கு 4 லட்சம் ரூபாய் செலவு செய்து ராணுவ விமானத்தில் அழைத்து வருகிறார்கள்? சுகபோகமாக நார்மலான ஒரு விமானத்தில் அனுப்பக்கூடாது. இது இனி இது மறுபடியும் இது போன்ற ஒரு இல்லீகலா வந்து சட்டவிரோதமான குடியேற்றங்கள் வந்து தடுக்க வேண்டும். இவர்கள் இது போன்று இனி வரவே கூடாது என்பதற்காகத்தான் ராணுவ விமானம் மூலமாக அனுப்பி வைக்கிறார்கள். அமெரிக்காவுடைய வளர்ச்சியை தடுப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் நினைத்த ஒன்று ரெண்டு விஷயம்தான். ரெண்டு, அதுல மெட்டனல்னு சொல்லிட்டு ஒரு போதைப் பொருளை வந்து பயன்படுத்தி கொண்டு அந்த நாட்டு மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு சுயநினைவு இல்லாத ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு பிணம் போன்று வாழ்கிறார்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, இது போன்ற ஒரு வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு வருத்தம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு வருகிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை இந்த விஷயத்துல பாராட்டியே ஆகணும். ஆனா இந்த 200 நபர்களை நான் ராணுவ விமானம் மூலமாக அனுப்புகிறேன் என்று சொல்லும்போது, இல்லை இல்லை, எங்கள் நாட்டு விமானத்தை அனுப்பி அவர்களை நாங்கள் கூட்டி வருகிறோம், அவர்கள் சட்டவிரோதமாக குடியேறி இருந்தாலும் அதற்கான தண்டனையை நாங்கள் கொடுத்துக் கொள்கிறோம், ஆனால் அந்த மக்கள் எம் மக்கள், எம் மக்களை நீங்கள் படாத பாடுபடுத்தாதீர்கள், அவர்களை மிகப்பெரிய சங்கிலி, கையில் சங்கிலி இதெல்லாம் போட்டு ஏற்கனவே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மெக்சிகோ நாட்டை சார்ந்தவர்களை அனுப்பியிருக்காங்க. அதற்கு அந்த நாட்டு அதிபர் கண்டனம் தெரிவிச்சாரு. அந்த நாட்டு அதிபர், சின்ன நாடு, அந்த நாட்டு அதிபர் கண்டனம் தெரிவிக்கிறாரு. அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அரசு அமெரிக்கா அவர்கள் இந்த மெக்சிகோ நாட்டிற்கு 25% வரி விதிக்கிறோம்னு உடனே இவர் மெக்சிகோ நாட்டு பிரதமர் வந்து நாங்க ஒரு 25% வரி விதிக்கிறோம்னு உடனே, அப்படி பண்றியா, அடுத்த வாரம் நான் 50% ஆக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்ல இல்ல சுமூக பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அது சமாதானமாகுது ஒரு மெக்சிகோ நாடு. ஆனா இந்திய நாடு இதை பற்றி எதுவுமே பேசுறதில்ல. அமெரிக்கா அனுப்பினார்கள்னு சொன்னால் அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்றாங்க. டெக்சாஸ்ல இருந்து கிளம்புனது பஞ்சாப்க்கு நேற்று இரவு வந்து சேர்ந்திருக்கும் என்று நம்புறோம். இதே போல அப்படியே அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா என்ன நடக்கும்? 7 லட்சம் நபர்கள் அங்கு சட்டவிரோதமாக குடியேறி இருப்பதாக சொல்றாங்க. அதுல 18,000 நபர்களை கண்டுபிடித்து விட்டதாக சொல்றாங்க. இவங்க சட்டவிரோத குடியேற்றம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மெக்சிகோ வழியா போயிட்டு அங்கிருந்து நடந்து கனடா வழியா போயிட்டு அங்கிருந்து நடந்து அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்கா பாத்தீங்கன்னா இந்தியாவோட மிக பரப்பளவுல மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடியது, 3 மடங்கு இருக்கக்கூடியது. அங்க வாழக்கூடிய மக்கள் தொகையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 33 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அதில் 33 கோடி பேர்ல 1 கோடி பேர் சட்டவிரோதமாக அங்க வந்து குடியேறி இருக்கக்கூடியவர்கள். இந்த சட்டவிரோத குடியேற்றம் தான் அமெரிக்காவுக்கு இரண்டாவது பிரச்சனையா இருக்கு. போதைப் பொருளை வந்து கனடா, மெக்சிகோ, சைனா இங்கிருந்து போதைப் பொருட்கள் வருவதன் மூலமாக அந்த நாட்டு மக்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அந்த நாட்டு அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாட்டு மக்களுக்கு விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய முயற்சி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம். அதே நேரத்துல இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அழைத்து கொண்டு வரும்போது அவர்களுக்கு சட்டவிரோதமாக குடியேறியவர்களே என்னையா கண்ணியம் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவர்களும் மனிதர்கள் தானே, இங்கு வாழ வழி இல்லாத சூழ்நிலையில் தான் அங்கு சென்றிருக்கிறார்கள். பஞ்சாப், குஜராத்ல இருந்து சென்றவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்களாம். பாத்தீங்கன்னா குஜராத்ல இருந்து நிறைய பேர் போயிருக்காங்க. இவ்வளவு நபர்கள் அங்கு சென்றிருக்கிறார்கள். அவர்களை ஒரு அசிங்கப்படுத்த வேண்டாம், அவர்களை அழைத்து கொண்டு வந்து இந்தியா நாங்கள் அழைத்துக் கொள்கிறோம்னு சொல்றாங்க. அழைத்து கொண்டு இங்க என்ன வேலை வெட்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒண்ணும் கிடையாது. பக்கோடா வித்து பொழைச்சிக்கோன்னு சொல்லுவாங்க. இதான் நடக்கும். ஆனா படித்தவர்களுக்கு அங்க வேலை வாய்ப்புகள் அங்கு நிறைய இருக்கிறது என்பதற்காக அங்க போயிருக்காங்க. இதெல்லாம் இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் அவர்கள், மோடி அவர்கள் சற்று எதிர்த்து குரலை உயர்த்தி ஏதாவது பேசிவிட்டார் என்று சொன்னால் இந்தியா வந்து அமெரிக்காவை நம்பி இருக்கு. விவசாய பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டு இருக்கிறோம். அதே போல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஐடி செக்டாரை பாத்தீங்கன்னா ஐடில வந்து இந்தியா வந்து நிறைய அமெரிக்காவை வந்து நம்ம டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். எஸ்எல்லா இருக்கட்டும், நிறைய இன்ஃபோசிஸா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களை டிபெண்ட் பண்ணி தான் இங்க ஐடி நிறுவனங்களை இயங்கி கொண்டு இருக்கிறது. அமெரிக்கா ஒரு தடை விதித்தார்கள் என்று சொன்னால் இந்தியாவின் பொருளாதாரம் அதல பாதாளத்திற்கு சென்றுவிடும், பாதிப்புகள் இந்தியாவிற்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதற்காக இந்திய பிரதமர் இந்த விஷயத்துல ரொம்ப அமைதி காக்கிறார். அதே நேரத்துல சட்டவிரோதமாக கூடியவர்களை வெளியேற்றக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கை அமெரிக்க மக்களின் பார்வையில் மிக சரியாகவே இருக்கிறது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமையவர்களை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.